ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் செவ்வாயின் தன்மைகளை பற்றி, செவ்வாயின் காரகத்துவம் தன்மைகளை பற்றிய ஒரு எனக்கு தெரிந்த சில விளக்கங்களை கூற முன் வந்திருக்கிறேன். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் குருஜி ஸ்ரீ Podhuvudaimoorthy ஐயாவிற்கும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். செவ்வாய் என்பது என்ன என்றால், பொதுவாக செவ்வாய் இரத்தத்துக்கு குறிப்பிடுவோம், சகோதரர் என்று சொல்லுவோம். நிலம், சொத்து இதற்கான அதிபதிகள் நன்றாக இருக்கிறாரா என்று பார்ப்பதற்காக செவ்வாயை நாம் நல்ல நிலைமையில் உள்ளாரா என்று பார்ப்போம். செவ்வாய் பங்காளிகள் என்று சொல்வார்கள். இரத்தத்தை குறிப்பிடும்போது சகோதரர் சகோதரர்களாக இருப்பவருக்கு அனைவருக்குமே ஒரே விதமான ஒரு உள்ள ரத்தம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு குரூப் ரத்தங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒத்த ரத்தம் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் அந்த சகோதரர்களிடையே ஒற்றுமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இரத்தத்தின் தன்மைகள் மாறி இருக்கும்போதும், இதன் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போதும் சகோதரர்களிடையே கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படுமா என்றால் ஏற்படும். பெரும்பாலும் தம்பிகளே அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் என்பது புராண காலத்திலிருந்தே நமக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றோம். மகா மகாபாரத கதையை எடுத்துக்கொள்ளும்போது திருதராட்டினின் தம்பி பாண்டு தன் சொத்தை அண்ணனுக்காக கொடுத்துவிட்டு காடு காட்டில் சென்று விட்டாலும் அவருக்கு ஏற் அவருக்கு பிறகு ஏற்பட்ட அந்த நிர்வாகத்தின் மூலமாக தன் மகன் திருதராட்டிரன் தன் மகன் மூலமாக தன் சகோதரன் பிள்ளைகளுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி பெரிய ஒரு போரே உருவானது. செவ்வாய் இரத்தத்துக்கு காரணம் என்பதற்கு இது ஒரு உதாரணமாகவும் இருக்கிறது. மேலும் ALP முறையில் பார்க்கும்போது ஒன்றாம் அடி மேஷத்துக்கும் Vrichigam எட்டாக இருப்பதனாலும் இது பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. அனைவருக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்துவாம் என்று கேட்டால் கண்டிப்பாக ஏற்படுத்த வாய்ப்பில்லை. நியாயம், நேர்மை, தர்மம் இதை கடைப்பிடிப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை அவர்களுக்கு எந்த காலகட்டத்திலும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிறுவர்களாக இருந்து வளரும்போது சகோதரரிடையே ஒற்றுமைகள் இருக்கிறது. வளர்ந்த பிறகு, திருமணமான பிறகும், குழந்தைகள் உருவான பிறகும், அதற்கு பிறகுதான் சில பிரச்சனைகளை ஒற்றுமையாக இருந்த அண்ணன்களுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வழிமுறைகள் தானாக உருவாக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. இதில் உதாரணமாக ஒரு சிறு உதாரண ஜாதகத்தை நிறைய எடுத்து கூற முடியும். ஆனாலும் ஒரு சிறிய கதையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அண்ணன் தம்பி இருவர், தந்தை சமமாக சொத்தை பிரித்து கொடுத்தார். இருவருக்கும் பக்கத்து பக்கத்து நிலமாக இருக்கின்றன. தம்பியோட நிலத்தை அண்ணன் அதிகமாக விவசாயம் செய்யும் போதும் அறுவடை செய்யும் போதும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு வந்துவிட்டார். ஆனால் அண்ணன் தான் இதை, நமக்கு கூட பிறந்த அண்ணன் தானே என்று அவரும் அதை விட்டு கொடுத்தார். இப்படி உருவாகி கொண்டு போ காலங்கள் கடந்து வர நேரத்தில் குடும்பத்தில் ஒருவருக்கு அறுவடை அதிகமாக வரும்போதும் மற்றவருக்கு குறையும் போதும் சில பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் அப்பப்போது தோன்றும். ஆனால் இந்த தம்பி இதை சமாதானப்படுத்தி சரியாக வழிநடத்தி கொண்டு வந்தார். இப்படி போகக்கட்ட இப்படி போகும் ஒரு காலகட்டத்தில் அந்த ஊருக்கு ஒரு போலீஸ் அதிகாரி மாற்றம் செய்து அவர் வீட்டுக்கு அருகிலே, தம்பியின் வீட்டுக்கு அருகிலே வந்து குடியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவர் ஒவ்வொரு நாளும் காலையில் நடைப்பயணம் மேற்கொள்வது வழக்கம். இந்த தம்பி அவரை கடந்து போகும் ஒவ்வொரு நாளும் அவரை வணங்கி செல்வார். இது அந்த போலீஸ் அதிகாரிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். நாம் யார் என்று எதுவும் தெரியாத போதும் இந்த வயலுக்கு செல்லும் இந்த நண்பர் வணங்கி செல்வது நன்மை நன்மையாக இருக்கிறது, இது ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த மனிதத்தன்மையை அவர் வியந்து கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அண்ணன் ஒரு பிரச்சனை காரணமாக சண்டை சச்சரவில் அடிக்க அவரை நிலத்தில் உழுது கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் பிரச்சனை ஏற்பட்டு இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி தம்பியை அடிப்பதற்கு அண்ணன் செல்லும்போது தவறி பிறப்பிலிருந்து கீழே விழுந்து அடிபட்டவுடன் இவர் போலீஸ் ஸ்டேஷன் சென்று, என் அண்ணன் என்னை அடித்து விட்டார், என் சொத்தை அப அகப அபகரித்து விட்டார் என்று பொய் வழக்கு அவர் அவர் மேல் போட்டு விட்டார், தம்பி மேல் போட்டு விட்டார் அண்ணன். இதை விசாரித்து கொண்டிருக்கும்போது அந்த நேரத்தில் அந்த உயர் அதிகாரி அங்கே வந்தார். அவர் பார்த்து, இந்த வழக்கு பதிவான இந்த தம்பியின் பேரில் எனக்கு நம்பிக்கை உள்ளது, இதை பற்றி முழுமையாக நீங்கள் சென்று விசாரித்து வரவும் என்று உத்தரவு கொடுத்த பிறகு அண்ணன்தான் இதை தவறுதலாக பண்ணி செய்திருக்கிறார் என்று நிரூபணமானது. இதிலிருந்து தெரிவது என்ன என்றால், நேர்மையும் நியாயமும் கடைபிடிப்போருக்கு செவ்வாயாக இருந்தாலும் ஒரு நன்மையை செய்வார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த செவ்வாயின் தன்மையை பற்றி கூற வாய்ப்பளித்த குருவுக்கு நன்றியை கூறுகின்றேன். அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறை அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும் என்றது குருஜியின் விருப்பம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்க வேண்டும் என்பது ஐயாவின் விருப்பம். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் மூலம் தனக்கு ஏற்படும் விளைவுகள் என்ன, அதன் மூலம் நம்ம எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒவ்வொருவரும் தாங்கள் ALP ஜோதிட முறை பய பதினைந்து நாட்கள் வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் இருபத்தொன்னாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த அடிப்படை ஜோதிட வகுப்பில் நீங்கள் அனைவரும் சேர்ந்து கற்று உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள இது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த குருவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.